ஒரு கடற்கரை ஓரமாக ஒரு சிறுவன் நடந்து போய் கொண்டிருக்கிறான். அந்த கடற்கரை ஓரத்திலே நட்சத்திர மீன்கள் துடித்துக் கொண்டிருக்கிறது, கரை ஒதுங்கி துடித்துக் கொண்டிருக்கிறது. இதை பார்த்த அந்த சிறுவன் அந்த ஒவ்வொரு நட்சத்திர மீன்களாக எடுத்து கடற்க கடல் அலைகளிலே விட்டுக் கொண்டிருக்கிறான். இதை பார்த்த ஒரு முதியவர் இந்த சிறுவனிடம் கேட்கிறார், தம்பி, நீ ஒவ்வொரு மீன்களாக இந்த கடலிலே விட்டு நீ எதை சாதிக்க போகிறாய்? இது எப்படி சாத்தியம்? இந்த ஒரு மீனை நீ கடலிலே விடுவதால் என்ன நடக்கப் போகிறது என்று அந்த சிறுவனிடத்திலே கேட்கிறார். அதை பார்த்து அந்த சிறுவன் சொல்கிறான், பெரியவரே, என்னால் முடிந்தவரை நான் ஒவ்வொரு மீன்களாக கடலிலே விடுகின்றேன். என்னால் எத்தனை மீன்களை அந்த கடலிலே விட முடியுமோ அத்தனை மீன்களை நான் விடுகின்றேன். நான் ஒரு மீனை கடல் அலையில் விட்டாலும் கூட அந்த ஒரு மீன் உயிர் பிழைத்து அது வாழ்ந்து அதனுடைய எதிர்காலத்தில் இன்னும் பல உயிர்களை அது உருவாக்கும் என்கின்ற அந்த ஒரு தத்துவத்தை அந்த சிறுவன் அந்த முதியவருக்கு சொல்கிறான். அன்பான நண்பர்களே, இந்த கதையினூடாக நாங்கள் விளங்கிக் கொள்வது என்ன அப்படின்னு சொன்னா, நாங்கள் செய்கின்ற சிறிய விடயமாக இருந்தாலும் அது மிக பெரும் ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். அது மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே இது சாதாரணமான ஒரு சிறிய விடயம் தானே என்று நாங்கள் அதனை ஒதுக்கிவிட்டு செல்லாமல் அந்த விடயங்களையே நாங்கள் கவனம் எடுத்து அதன் மூலமாக எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் அந்த விடயங்களை செய்ய வேண்டும். இன்று அந்த சிறுவன் செய்த ஒரு நட்சத்திர மீனை கடலில் விட்டிருந்தாலும் கூட அந்த ஒரு நட்சத்திர மீன் எதிர்காலத்தில் பல நட்சத்திர மீன்களுக்கு வாழ்வாதாரத்தை அளிக்கக்கூடியதாக இருந்திருக்கும். இது போன்றுதான் எங்களுடைய ஒவ்வொரு செயற்பாடுகளும் சிறிய விடயம் என்று நாங்கள் ஒதுக்கிவிட்டு செல்லாமல் அது மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது என்ற நம்பிக்கையிலே நாங்கள் ஒவ்வொரு விடயங்களையும் செய்ய வேண்டும். இது நாங்கள் செய்கின்ற சிறிய உதவியாக இருக்கலாம், சிறிய தர்மமாக இருக்கலாம், அல்லது ஒரு நண்பருக்கு நாங்கள் செய்கின்ற ஒரு உதவியாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய வார்த்தையினூடாக, எங்களுடைய கல்வியினூடாக, எங்களுடைய செயற்பாடுகளினூடாக, எங்களுடைய சமூக உணர்வினூடாக நாங்கள் செய்கின்ற ஒரு சிறிய காரியமாக இருந்தாலும் அது மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும், மிக பெரும் பிரார்த்தனைகளை எங்களுக்கு பெற்றுத்தரும். எனவே இந்த விடயத்தை இன்றைய நாள் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நான் ஃபஹத் ஜுனைத், உங்கள் நண்பன்.